ஓம் ஸ்ரீ குருப்பியோ நம. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு குரு மேஷராசியிலே கேதுனுடைய நட்சத்திரத்துல இருந்து சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணிக்கு மாறுறார். அதற்கான 3 மாதத்திற்கான பலன்கள் தான். மே மாதம் 1ஆம் தேதிக்கு மேலே நமக்கு ரிஷபராசிக்கு மாறி விடுவார். அதில் இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிற குரு நம்மளுக்கு என்ன செய்ய போறாருங்கிறது தான் பார்க்க போகிறோம். எதனால் வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரத்தில் கேதுவாக இருந்த குரு கேதுவனுடைய பலாபலன்களை நம்மளுக்கு கொடுத்துட்டு இருந்தாருன்னு தான் புரிஞ்சுக்கணும். இப்போ சுக்கிரனுடைய பலாபலன்களை தருவார் அப்படிங்கும்போது பப்ளிக் இன்வால்மெண்ட்டு, கஸ்டமர் ஓரியன்டேஷன், திருமண தாம்பத்திய கணவன் மனைவி உறவுகளுக்கு மேம்படுதல் மற்றும் சில பேருக்கு இடமாற்றங்கள், புதிய தொழில் முதலீடுகள், செலவுகள் இப்படியெல்லாம் நம்ம வேலை செய்யுங்கிறது தான் சுக்கிரனுடைய பலாபலன். இப்போ இதில் வந்து குருனுடைய நட்சத்திரம் நம்மளுக்கு எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே விருச்சிகத்துக்கு ஆதிபத்திய ரீதியில் பார்த்தீங்கன்னா 5ஆம் அதிபதி 2ஆம் அதிபதினு குருவை எடுப்பாங்க. ஆனால் நான் வந்து நட்சத்திர ஆற்றலை எங்கே இருக்குன்னு பார்க்கும்போது 4ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துலையும் தான் குருவனுடைய நட்சத்திர ஆற்றல் இருக்கு. அது தொழில் சார்ந்த நம்முடைய பணவரவு, உத்தியோகம் இதுக்குண்டான விஷயத்தை தான் அது வச்சிருக்கு குரு. அப்ப அது சார்ந்து அவர் வந்து நமக்கு அனைத்து விதமான ப்ளஸ் பாயிண்டாக இருப்பாருங்கிறத சொல்லுது. பட் இருந்தாலும் இந்த 4, 8, 12ங்கிறது அவ்வளவு ஒரு நல்ல ஸ்தானம், நல்ல பாவம் என்று கேட்டால் இல்லை. ஏன்னா 8ங்கிறதுல நம்ம படக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள், வலிவேதனைகள் இருக்குது. 12ங்கிறதுல வந்து நம்ம செலவழிக்கிறதோ, விரயமாகிறது, நம்ம உடம்பு கெட்டு போகிறது அல்லது அவமானப்படுறது, கடன் வழி துன்பங்கள், இதையெல்லாம் காட்டுது. இப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை வச்சிருக்கிற குரு பகவான் நம்ம ஜனன ஜாதகத்தில் அவர் வந்து இதிலிருந்து தப்பிச்சு நல்ல வழி காட்டுறாருதான் இருந்தால் நமக்கு அந்த திசா புத்திகளில் குரு நல்லது பண்றார். இப்போ நம்ம இந்த 3 மாசத்துல கோச்சார பலனில் எடுக்கும்போது இந்த 4, 8, 12 அப்படின்ற ஆற்றலுக்கு அவர் சப்போர்ட்டிவாக இருக்கார். அதனால பணவரவு, வேலை, உத்தியோகம், தொழில் இத்தனைக்கும் இவர் சப்போர்ட் பண்றார். அதுக்கு வந்து அந்த இடத்துல நல்லது தான். ஆனால் சுக்கிரனுடைய நட்சத்திரத்துக்கு மாறும்போது என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டால், இன்னும் கொஞ்சம் கேதுவை விட இன்னும் கொஞ்சம் பலமாக இருக்கும். கேதுவை விட குழப்பங்களெல்லாம் தீர்ந்து இன்னும் கொஞ்சம் கிளியராக இருக்கும். ஏன்னா ரெண்டுமே பண வசதிக்கும் தொழில் பலத்துக்கும் அச்சாரமாக திகழக்கூடிய கிரகங்கள். தனகாரகன் அப்படிங்கிறவர் குரு, போககாரகன் அப்படிங்கிறவர் சுக்கிரன். அதாவது அனைத்து விதமான ஆடம்பரங்களுக்கும் கவர்ச்சிக்கும் விலையுயர்ந்த வாழ்க்கை தரத்திற்கும் அதிபதி. அப்போ இது சமூகம் சார்ந்து, உறவுகள் சார்ந்து, நம்மளுடைய வெளிப்பார்வைக்கு கஸ்டமர் சார்ந்து நம்மளை ஒருபடி உயர்த்தும். அதற்கான ஈடுபாடுகளை அதிகமாக செய்யும். இப்போ நம்ம செய்கிற வேலையிலேயே அந்த பண வரவுக்கும் அந்த வளர்ச்சிக்கும் நன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு. ஏற்கனவே குரு பயிற்சியாகி வந்து இந்த நட்சத்திரத்தில் வந்துட்டு போயிருக்காரு. அப்ப எல்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் கொடுத்துருக்குது. மறுபடியும் கேது நட்சத்திரத்துக்கு போகும்போது கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, சில சறுக்கல்கள் ஏற்பட்டிருக்கு. இப்போ மறுபடியும் இந்த 3 மாசத்துல நன்மைகள் ஏற்படும், வளர்ச்சி ஏற்படும், பொருளாதார ஆதாயம் தென்படும். இதுல இந்த பரணின்ற நட்சத்திரத்துல 4 பாதங்கள் இருக்கு. பிப்ரவரி 3ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 27ஆம் தேதி வரைக்கும் பரணி 1ஆம் பாதத்துல போகக்கூடிய குரு பகவான் வந்து மிகப்பெரிய தொழில் பலத்தை இன்க்ரீஸ் பண்ணி தந்துடுவார். அந்த காலகட்டத்தை நாம் நல்லா பயன்படுத்தி உற்பத்தி, ட்ரேடிங்கு, நம்மளுடைய வேலை பார்க்குற திறனை அதிகரிக்கிறது, கான்டாக்டை இன்க்ரீஸ் பண்ணுறது, ஒரு நல்ல பேர் எடுக்கிறதுக்கெல்லாம் அது ஒரு சாதகமான அமைப்பாக வேலை செய்யும். அடுத்த பிப்ரவரி 27லேருந்து மார்ச் 16 வரைக்கும் பரணி 2ஆம் பாதத்தில் போவார். அப்போ இந்த 2ஆம் பாதத்தில் போகும் பொழுது நம்மளுடைய விருச்சிக லக்னத்திற்கு உறவுகள் ரீதியாக சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது மட்டுமல்ல, நமக்கு வந்து ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு கணவன் மனைவி இடையில, ஒரு சிலருக்கு வந்து பிரிவினைகள், விவாகரத்து, இது மாதிரியெல்லாம் போயிட்டுருக்கு அப்படின்னா அதனுடைய தாக்கத்தை அதை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ கெடுபலனை வந்து நமக்கு உறவு சார்ந்து கொடுக்க போகுதுன்னு சொல்லுது. ஆனால் அதே நேரத்தில் ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு பொருளாதார ரீதியாகவும் உழைப்பு ரீதியாகவும் சமாளித்து கொண்டு போகக்கூடிய ஒரு பலத்தை கொடுக்கும். இப்போ ஒரு கடன் அப்படின்னா அந்த கடனுக்கு கிடைக்கிற இடத்துல இன்னொரு இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணி ரொட்டேஷன் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி. 16 மார்ச்ல இருந்து ஏப்ரல் 1 வரைக்கும் பரணி 3ஆம் பாதத்தில் போகிறார். இந்த காலகட்டத்தில் வெளிநாடு பிரயாணம், வெளிநாட்டு வேலை, அதே போல் முதலீடுகள் பண்ணுறது, ரெண்டாவது தொழிலை வந்து எக்ஸ்பேன்ஷன் விரிவாக்கம் பண்ணுறது, சில பேருக்கு ஆராய்ச்சி கல்வியில் ஈடுபடுறது, இதுக்கெல்லாம் வந்து சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் திருமண வாழ்க்கையும் நல்லாயிருக்கும், வளர்ச்சிகள் நல்லாயிருக்கும். ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 16ஆம் தேதி வரைக்கும் பரணி 4ஆம் பாதத்தில் போகிறாரு. அப்போ என்ன ஆகும்னா நமக்கு சிந்தனையில் வந்து ஒரு பீஸ்ஃபுல்னஸ் இல்லாமல் கணவன் மனைவி உறவு மற்றும் நண்பர்கள் உறவு அல்லது குடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய கடன் சார்ந்த பிரச்சனைகள் இதில் எல்லாம் கொஞ்சம் மனசில் அலைக்கழிச்சல் உண்டாகும், அதாவது நெருடல் உண்டாகும். அப்போ லக்னத்துக்கு 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு அந்த 6ஆம் வீட்டிலேயே ஒவ்வொரு பாதத்துக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு சில அம்சங்களை வச்சிருக்கார். அதைத்தான் நம்ம இப்போ டீப்பாக பார்த்தோம். ஏப்ரல் 16ஆம் தேதியிலிருந்து மே 1ஆம் தேதி வரைக்கும் அவர் வந்து கார்த்திகை நட்சத்திரத்துக்கு மாறிடுறாரு. அந்த காலகட்டத்தில் அனைத்து பிரச்சனைகள்ல இருந்து விடுபடக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும், பொருளாதார மேம்பாடு உண்டாகும், தொழில் பலம் அதிகரிக்கும். இது வந்து பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். ஏன்னா சூரியனுடைய நட்சத்திரத்தில் குரு போகிறார். அப்போ இந்த 3 மாதத்தில் சுக்கிரனை போலவும் குரு பண்ணுறாரு. கடைசி 15 நாட்கள் மே 1ஆம் தேதிக்கு முன்னால் சூரியனை மாதிரியும் செயல்படுறாரு. சூரியன் நமக்கு நல்ல தொழில் கிரகம், அந்தஸ்து, ஒரு பதவி உயர்வு, இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய கிரகம். அதற்கான வாய்ப்புகளையும் அங்கே கொடுத்துருவார். அப்போ இந்த அளவுக்கு அவங்கவங்களுடைய பருவங்களுக்கு ஏற்ப, அவங்கவங்களுடைய ஜனன ஜாதக திசா புத்திகளுக்கு ஏற்ப இது வேலை செய்யும். இப்போ நம்ம இதை விட டீப்பாக பார்க்கறதுங்கிறது நம்மளுடைய பாஸ்கரா அஸ்ட்ராலஜியில் நம்மளுடைய ஜனன ஜாதகத்தை 12 பாவ அதிபதிகளை கண்டுபிடிச்சு உபநட்சத்திரங்களை கண்டுபிடிக்கும், அதிகாரிகளை. ஒவ்வொரு பாவத்திற்கும் ஒரு நட்சத்திர தொடர்பு என்பது அந்த பாவம் ஆரம்பிக்கக்கூடிய டிகிரியில் இருக்கு. அதை கண்டுபிடித்து அதன் மூலம் நமக்கு விதி கொடுப்பனை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலம் இந்த கோச்சாரத்திலையும் திசாபுத்திலையும் அதை கம்பேர் பண்ணி பார்த்து நம்ம எந்த விஷயத்தில் ஈடுபடும் போது எந்த நட்சத்திர கிரகம் நமக்கு நன்மைகளை செய்யும்ங்கிறதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சு பயன்படுத்தலாம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.